ஜிஎஸ்டியா இருக்கட்டும், நீட் தேர்வா இருக்கட்டும், இப்போ இந்த லேட்டரல் என்ட்ரியா இருக்கட்டும், இது எல்லாமே congress உண்டாக்குனது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த congress சொல்ல மாட்டாங்க, நேரு வரைக்கும் போயிடுவாங்க. அவங்க எதுக்கு எடுத்தாலும் நேரு தான் அப்படின்ட்டு தான் பதில் சொல்லுவாங்க. ப. சிதம்பரம் அவருடைய ஒய்ஃப் தான் அதுல அட்வொகேட்னு சொல்றாங்க. அப்போ அவங்க congress கட்சியில இருக்கிறாங்களா? ஏன் இன்னைக்கு மராட்டியர்கள் கொடி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் கன்னடர்கள் இன்னைக்கு கொடி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க? ஒடிசா மக்களுடைய மொழி என்ன ஆச்சு? இந்த மொழிகள் எல்லாம் அழிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? இந்தியை இவங்க இன்டைரக்டா உள்ள கொண்டு வந்ததுதான். அப்ப இந்திய இன்டைரக்டா இவங்க திணிக்கும் போது 63 பேர் வெளியிட்டு இருக்கீங்க, 63 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிருக்கீங்க 2018 இருந்து 24 வரைக்கும். அத்தனை பேரோட பேர் லிஸ்டையும் வெளியிடுங்க. எத்தனை பேருக்கு பின்னாடி சர்மா கர்மா குருமான்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரிஞ்சு போயிட போது இல்ல, யார் யார் எங்க உள்ளவங்கன்றது தெரிஞ்சு போயிடும். அதை ஏன் அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா? அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு முதலமைச்சர் பங்களா கொடுக்கப்படுகிறது. அந்த முதலமைச்சர் பங்களால இருந்து அவர் வெளியே போன உடனே கங்கை நதியிலிருந்து நீரை கொண்டு வந்து நீங்க அந்த பங்களாவை கழுவுறீங்க. இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஜெகநாத் கோயிலுக்கு உள்ளே சென்று வணங்குவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த கோயிலை கழுவுறீங்க. இதெல்லாம் நான் சொன்னது வந்து சாதாரண மனிதர்கள் கிடையாது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனும் முதல் குடிமகளும், அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா அப்போ
தகுதி வாய்ந்த அனுபவம் வாய்ந்த நபர்களை தான் நம்ம நியமிக்க போறோம், நம்ம ஒன்றும் மேம்போக்கா போறவங்களுக்குலாம் அந்த பதவியை கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க.
எது இந்த மாதபி புஷ் மாதிரியான தகுதி வாய்ந்தவர்களுக்கா? இல்லை அதுக்குன்னு குறிப்பா ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதியா? அந்த தகுதிக்கு மட்டும்தான்
எதை கொண்டு வந்தாலும் எதிர்ப்போம் அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகளோட மனநிலையா இருக்கு.
பாஜக எதை கொண்டு வந்தாலும் அது இந்திய அரசமைப்புக்கும் இந்திய மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் எதிரானது. அதை RSS காரங்க உள்ள போனா என்ன தப்பு அப்படின்னா, அந்த RSS அந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அந்த RSS சித்தாந்தம் அப்படிங்கிறது 2002ஆம் ஆண்டு வரை இந்திய கொடியை அவர்கள் தேசிய கொடியாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்கள் தான் என்னைக்கு நமக்கு இந்த தேசப்பற்று பாடம் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு viladimir அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வணக்கம். நேற்றைக்கு மத்திய அரசாங்கம் IAS, IPS அந்த UPSC தேர்வுகளில் நேரடி நியமன முறை லேட்ரல் என்ட்ரியை அறிவிச்சாங்க. பிறகு அதை ரத்து செஞ்சிட்டதாகவும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதை ஒட்டி பல்வேறு விவாதங்கள் எழும்பிய வண்ணம் இருக்குது. முதல் கட்டமாக அந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இதை எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, இது வந்து பாரதிய ஜனதாவினுடைய இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை அவர்கள் வருட வருடங்க காலங்காலமாக உடைத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய இன்னொரு படியாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இந்த ஸ்டெப் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு வச்சதுக்கு பிறகு வித்ட்ரா பண்றாங்க. அதை வித்ட்ரா பண்ணும்போது ஜிதேந்திர சிங் ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு யூபிஎஸ்சி சேர்மனுக்கு. அதுல வந்து ரொம்ப தெளிவா சில விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடுறாரு. என்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடுறாருன்னா, எதை india koottani திரும்ப திரும்ப முன்வைத்து கொண்டே இருந்ததோ, எதெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து நம்ம முன் வச்சுட்டு இருந்தோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் அவர் அடிக்கோட்டு காட்டுறாரு. என்ன சொல்றாருன்னா, மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேஷன் வந்து இதுல அடி வாங்குது, லேட்டரல் என்ட்ரினால அடி வாங்குது. சரி, உனக்கு இன்னைக்கு நீ சொல்றல்ல மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேஷன் அடி வாங்குதுன்னு, அதை இப்போ ஒரு கேன்சலேஷன் ரிக்வஸ்ட் சப்மிட் பண்ணிட்டு நீ சொல்ற 2018 இதை முதல் முறையா நீ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ற. இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு 63 பேரை நீ வேலைக்கு எடுக்கிற. வேலைக்கு எடுத்ததுக்கு பிறகு பாராளுமன்றத்துல ஒரு எம்பி ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த 63 பேர்ல எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட தலித் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்ல பழங்குடியின சமூகத்தை சார்ந்தவர்கள் கேட்கும்போது அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்றாரு. என்ன ஆன்சர் சொல்றாருன்னா, அந்த டேட்டா எல்லாம் நம்ம கிட்ட இல்ல, அந்த டேட்டா எல்லாம் வச்சுக்க வேண்டிய தேவை இல்ல. ஏன் வச்சுக்க வேண்டிய தேவை இல்லைன்னா இதுலதான் ரிசர்வேஷனே இல்ல. அப்ப 2018 இருந்து 2024 வரைக்கும் 63 பேரை வேலைக்கு வைக்கும் போது உனக்கு மார்ஜினலைஸ் கம்யூனிட்டி அடி வாங்குறது தெரியல. இன்னைக்கு எதிர்கட்சிகள் உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே, கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே நீ பின்வாங்கிட்டு எதை எதிர்கட்சிகள் கோரிக்கையாக வச்சதோ அதையே காரணமா வச்சு அவங்க வித்ட்ரா பண்ணிருக்காங்க. அதனாலதான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது சமூக நீதிக்கு இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை எப்படியாவது அடிச்சு தள்ளிட்டு போயிடலாம். ஏன்னா 2018 இவர்கள் இதை கொண்டு வரும்போது இந்த அளவுக்கு எதிர்ப்பு வரல. ஏன் எதிர்ப்பு வரலன்னா, அன்னைக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் இதை பெருசா கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அதீத மெஜாரிட்டி இருந்தது. இன்னைக்கு வந்து நம்ம நாயுடு கால்லையும் நிதிஷ் கால்லையும் விழுந்து ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை எதிர்கட்சிகள் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும், இதுக்கு மேல இதை வச்சுக்கிட்டா சரியாகாது அப்படின்னு பின்வாங்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால இது இட ஒதுக்கீடுக்கு எதிராக பாரதிய ஜனதா ஏற்கனவே தொடுத்து கொண்டிருந்த யுத்தத்தின் ஒரு பகுதி தான்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது நாங்க ஒன்றும் புதுசா கொண்டு வரல, ஏற்கனவே congress கொண்டு வந்தது தான். வீரப்ப மொய்லி அந்த அறிக்கையில வச்சு தான் நாங்க பண்றோம். அவங்க இதை மட்டுமே சொல்லலை, ஜிஎஸ்டியா இருக்கட்டும், நீட் தேர்வா இருக்கட்டும், இப்போ இந்த லேட்டரல் என்ட்ரியா இருக்கட்டும், இது எல்லாமே congress உண்டாக்குனது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த congress சொல்ல மாட்டாங்க, நேரு வரைக்கும் போயிடுவாங்க. அவங்க எதுக்கு எடுத்தாலும் நேரு தான் அப்படின்ட்டு தான் பதில் சொல்லுவாங்க. ஆனா என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இதுல 1966 ஃபர்ஸ்ட் ஏஆர்சி, அவர் மொரார்ஜி தேசாயினுடைய தலைமையில எடுக்கப்பட்ட முதல் ஏஆர்சிலையும் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அப்ப லேட்ரல் என்ட்ரின்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிவில் சர்வீசஸுக்கு உள்ள ஸ்பெஷலைஸ்ட் பொறுப்புகள் இல்லைன்னா, இங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ் பொறுப்புகள் இல்லைன்னா வெளியில இருந்து ஆட்களை நியமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷனை வைக்கிறாங்க. அதையே 2005 செகண்ட் ஏஆர்சியில வீரப்ப மொய்லி தலைமையிலான அந்த குழுவும் இதே ரெக்கமெண்டேஷனை வைக்குது. ஆனா இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அது வெறும் ஒரு பரிந்துரை மட்டும்தான். அந்த பரிந்துரையின் அடிப்படையில் அன்றைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அதை அமல்படுத்தியதா, அமல்படுத்தி இதை மாதிரி யூபிஎஸ்சி வந்து ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிட்டு இத்தனை பேரை வேலைக்கு அமர்த்தினார்களா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப 2005 வந்த ஒரு அறிக்கையை 2014 வரை ஆட்சியில் இருந்த ஒரு அரசு அமல்படுத்தலைன்னா அதுல உடன்பாடு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப நீங்க எப்படி வந்து நீங்க ஜிஎஸ்டியை மேற்கோள் காட்டினீங்க, நீட்டை மேற்கோள் காட்டினீங்க. ஜிஎஸ்டி எங்களுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் பல இடத்துல சொல்லிட்டாரு, இந்த ஜிஎஸ்டிக்கு எங்களோட ஜிஎஸ்டிக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு. எதிர்கட்சி தலைவர் எங்களுடைய மக்கள் தலைவர் rahul ganthi கூட பல இடங்கள்ல கபார் சிங் டாக்ஸ் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது நீட்டுக்கு போனீங்கன்னா நீட்டு congress ஆட்சியில கொண்டு வரும்போது மாநிலங்களுக்கு அதுல ஒரு உரிமை கொடுக்கப்பட்டது. congress ஆட்சியில் இருந்தது வரைக்கும் இங்க நீட் நடக்கலையே.
ஆனா என்னதான் சொன்னாலும் எல்லாத்தையுமே கொண்டு வந்தது congress தான். அதே போல நீட்டா எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு நீட்டு வேணும்னு போராடக்கூடிய வழக்கறிஞரா கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய மனைவி இருக்கிறாங்க.
இது திரும்ப திரும்ப வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. நம்ம வந்து பர்சனலையும் ப்ரொஃபஷனலையும் பிரிச்சு பார்க்க வேண்டிய வித்தியாசம் இங்க இருக்கு. ஏன்னா நளினி சிதம்பரம் அவர்கள் தான் அட்வொகேட், ப.
ப. சிதம்பரம்.
சிதம்பரம் அவருடைய ஒய்ஃப் தான் அதுல அட்வொகேட்னு சொல்றாங்க. அப்போ அவங்க congress கட்சியில இருக்கிறாங்களா? அவங்க congress கட்சியில ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கிறாங்களா? இல்ல congress கட்சியில ஏதாவது ஒரு மெம்பர், ஏதாவது ஒரு எம்பியாவோ இல்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஜெயிச்சிருக்காங்களா? வழக்கறிஞர் என்பது அவர்களுடைய ப்ரொஃபஷன். ஒரு பெண் அவர்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்ல நம்ம யாருக்குமே உரிமை கிடையாது. அது அவங்களுடைய ப்ரொஃபஷன். அந்த ப்ரொஃபஷன் சார்ந்து அவர்கள் ஒரு வழக்கை எடுக்கிறார்கள் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேமிலி எடுத்துப்போமே,
ஆனா ஒரு பாமர மக்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பூசி மழுப்புற வேலைங்கிற மாதிரி தானே நினைப்பாங்க.
இல்ல பூசி மழுப்புற வேலைன்னு நம்ம பேசிக்கிட்டாலும், இல்ல ஊடகங்கள் இதை பூசி மழுப்புற வேலைன்னு சொன்னாலும், நம்ம பெண்ணியம் இல்லை பெண் சுதந்திரம் இல்லை வந்து இண்டிவிஜுவல் லிபர்ட்டின்னு சொல்லி பேசக்கூடிய காலத்துல நம்ம இருக்கிறோம். இன்னும் நம்ம 1950கள்ல இருந்து பேச முடியாது. மக்கள் அப்படி பூசி மொழுகிற வேலைன்னு நினைச்சா மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. இதுதான் congress கட்சி இன்றைக்கு என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது, rahul ganthi என்ன நிலைப்பாட்டில் பேசுகிறார், நீட்டுக்கு எதிராக எப்படி பேசுகிறார், மெரிட்டுக்கு எதிராக அவர் முதல்ல எப்படி பேசுகிறார், அதை நம்ம மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் நம்முடைய வேலையா இருக்கே தவிர, கண்டிப்பா இது போன்ற விமர்சனங்கள் எல்லா கட்சிகள் மீதும் வைக்கப்படும். அந்த விமர்சனத்தை ஆரோக்கியமாக எதிர்கொண்டு, இல்லைங்க இது இப்படிங்க, இது வந்து பாரதிய ஜனதா RSS மூலமாக கட்டமைத்த பிம்பங்க, நாங்க அப்படி இல்லைங்க அப்படின்றத மக்கள் கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த தேர்தலில் எங்களுக்கு 102 எம்பிக்களை கொடுத்திருக்கிறார்கள்.
இல்லை, இன்னொரு பக்கம் இது இந்த நியமனம் ஒரு பக்கம் ரத்தாயிருந்தா கூட இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறது சரியானது தான் அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தகுதி வாய்ந்த அனுபவம் வாய்ந்த நபர்களை தான் நம்ம நியமிக்க போறோம், நம்ம ஒன்றும் மேம்போக்கா போறவங்களுக்குலாம் அந்த பதவியை கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க.
எது இந்த மாதபி புஷ் மாதிரியான தகுதி வாய்ந்தவர்களுக்கா, இல்லை அதுக்குன்னு குறிப்பா ஒரு தகுதி இருக்கு அந்த தகுதியா, அந்த தகுதிக்கு மட்டும்தான் கொடுப்பார்களா அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இதை வந்து நான் சும்மா ஏதோ எடுத்துக்கட்டி நம்ம வந்து வியூஸ் வரணுன்றதுக்காகவோ இல்லை நீங்க ஷார்ட்ஸ் கட் பண்ணி போடணுன்றதுக்காகவோ சொல்லலை. இதுக்கு ஒரு கான்டெக்ஸ்ட் இருக்கு. அந்த கான்டெக்ஸ்டோட தான் நம்ம இதை சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இவர்கள் பாரதிய ஜனதா கண்டினியூஸா கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட தலித் பழங்குடியின மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்கேயே அடிச்சுட்டு வர்றாங்க. ஒண்ணு, இது வேலைவாய்ப்புகள்ல மட்டும் நடக்கல, எஜுகேஷன்லயுமே நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா 2018ல இருந்து 2019 2018-19 காலத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸ்ல மொத்தமா இருந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது 5,69,886. அது 2022-23 3,18,225 குறையுது. இதையே நீங்க பப்ளிக் செக்டர் என்டர்பிரைஸ்ல எடுத்தீங்கன்னு வைங்களேன், 2011-12 16,080 இருந்தது, 2022-23 8,437 குறையுது. அப்போ இது நமக்கான வேலை வாய்ப்பு, பிற்படுத்தப்பட்ட தலித் பழங்குடியின மக்களுக்கான வேலை வாய்ப்பு. அப்ப இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு யாருகிட்ட கொடுக்குறாங்க? பிரைவேட்டு கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப பிரைவேட்டுக்குள்ள யார் இருக்கா? அம்பானி அதானி இருக்கிறாங்க. அம்பானி அதானி யாரு? பிராமினும் பனியாக்களும் தான். அப்ப அவங்கள உள்ள கொண்டு வந்து இந்த அதுதான் இந்த செபி விஷயத்திலயுமே நடந்தது. செபி விஷயத்துல அமைக்கப்பட்டவர் தான் முதல் முறையாக பிரைவேட் செக்டார்ல இருந்து நீங்க உள்ள கொண்டு வந்து சந்தி சிரிச்சுதா இல்லையா? காரு உலகமே காரி துப்புச்சுதா இல்லையா? இததான் நம்ம சொல்றோம். இது வேலை வாய்ப்புகள்ல நடந்தது. அதுக்கு பிறகு 2020 ஜனவரி பாராளுமன்றத்துல ஜிதேந்திர சிங் சமர்ப்பித்த டேட்டா படி பாத்தீங்கன்னா 42,066 பழங்குடியின மற்றும் நம்ம பட்டியலின மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் வேக்கண்டாவே இருக்கு, ஃபில் பண்ணவே இல்லை. இது வந்து வேலை வாய்ப்பு. இப்ப எஜுகேஷனுக்கு வந்தீங்கன்னா 2006 UGC guidelines ரொம்ப தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை SC ST OBC reservation இருக்குது இல்லையா, அந்த ரிசர்வேஷன்ல உள்ள சீட்ஸ் ஃபில் ஆகல அப்படின்னா அதை வேற யாரும் ஃபில் பண்ண முடியாது அப்படின்னு 2006 UGC guideline ரொம்ப தெளிவா சொல்லுது. அதையே 2023 SC ST OBC fill ஆகலைன்னா கேரி ஃபார்வர்ட் பண்ண மாட்டோன்றாங்க. அப்ப இதையெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு கான்டெக்ஸ்டுவலா தான் நம்ம சொல்றோம். நீங்க இப்ப மறுபடியும் 45 பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இந்த 45 பொசிஷன்ல சரி அதை விட்டுருங்க, 63 பேர் ரெக்ரூட் பண்ணீங்கல்ல, அதுல எத்தனை OBC, எத்தனை SC, எத்தனை எஸ்டிங்கிறத சொல்லுங்க. முடிஞ்சு போச்சுல. அப்ப தெரிய வந்துரும்ல நீங்க எதன் அடிப்படையில இதை கொடுக்குறீங்க, யாருக்கு கொடுத்திருக்கீங்க, இந்த 63 பேர்ல எத்தனை பேர் சோ கால்டு உயர் சாதியினர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் மார்ஜினலைஸ் கம்யூனிட்டில இருந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும்ல. அப்ப அந்த டிரான்ஸ்பரன்சி உங்களுக்கு இல்லைன்னா அப்ப உங்களுக்கே தெரியுது இன்னைக்கு எதிர்கட்சிகள் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும்னா உங்களுடைய பிம்பம் உடைந்து விட்டது அப்படிங்கிறத பாதுகாக்கிறதுக்காக தான் அவர்கள் அப்படி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, கூட்டணியில இருந்து சிராக் பாஸ்வான் போன்றவர்கள்லாம் பேசியிருக்காங்களே, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே.
இல்ல, சிராக் பாஸ்வான் போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்க அடிக்கடி பாஜக அவருடைய செய்தி தொடர்பாளர்களோ இல்லை பாஜக போர்வையில அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வையில் தெரியக்கூடியவர்களோ பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா 102 பேர் போய் என்ன பண்ணிடுவீங்க, இங்க இருந்து 40 பேர் போய் என்ன பண்ணிடுவீங்க, என்ன பண்ணோன்றதான் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு திட்டத்தை கூட இன்னைக்கு நீங்க அது கடந்த ஒரு வாரத்தை நீங்க எடுத்தீங்க, பிராட்காஸ்டிங் பில்லா இருக்கட்டும், இந்த வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய அந்த சட்டமா இருக்கட்டும், இல்ல லேட்டரல் என்ட்ரியா இருக்கட்டும், எல்லா திட்டங்களும் இவர்கள் இன்னைக்கு கொண்டு வர எந்த திட்டத்தையும் பாஸ் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நிதிஷ் காலையும் நாயுடு காலையும் விழுந்து ஆட்சியை காப்பாத்திட்டு இருக்கிறதுனாலதான். அப்போ எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வரும்ன்றது வேற வழி இல்லல்ல.
இல்லை, எதை கொண்டு வந்தாலும் எதிர்ப்போம் அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகளோட மனநிலையா இருக்கு.
பாஜக எதை கொண்டு வந்தாலும் அது இந்திய அரசமைப்புக்கும் இந்திய மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் எதிரானது. அதை கண்டிப்பாக எதிர்த்துதான் செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்களேன். கடந்த 10 வருஷமா ஆட்சியில் இருந்தாங்கல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக அவங்க கொண்டு வந்த ஏதாவது ஒரு திட்டம், ஓப்பன் சேலஞ்ச். இதனால இத்தனை பேர் மேல வந்திருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவ்வளவு பேர் மேல வந்திருக்காங்க, தலித் மக்கள் இவ்வளவு பேர் மேல வந்திருக்காங்க, சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். எல்லா திட்டங்களுமே நீங்க யாருக்காகனா இங்க இருக்கக்கூடிய சோகால்டு உயர் சாதியினருக்காகவும் பனியாக்களுக்காகவும் மட்டுமே, அதாவது பனியாக்கள்னா அம்பானி அதானிகள், இவர்களுக்காக மட்டுமே அவர்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது அப்ப நம்ம எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை நம்முடைய தார்மீக கடமை இல்லையா?
இப்ப சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த செய்தியை அப்படியே எதிர்கட்சிகள் மடைமாற்றாங்க, குறிப்பா அரசு பணிகள்ல RSS ஊடுருவிடும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உண்டாக்குறாங்க, அப்படியே RSS காரங்க உள்ள போனா கூட என்ன தப்புன்னு கேக்குறாங்க.
RSS காரங்க உள்ள போனா என்ன தப்பு அப்படின்னா, அந்த RSS அந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அந்த RSS சித்தாந்தம் அப்படிங்கிறது 2002ஆம் ஆண்டு வரை இந்திய கொடியை அவர்கள் தேசிய கொடியாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்கள் தான் என்னைக்கு நமக்கு இந்த தேசப்பற்று பாடம்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா என்ன நடக்கும்னா, இந்த RSS சார்ந்த நபர்களை நீங்க உள்ள கொண்டு வரும்போது ஏற்கனவே நம்ம முன்வைத்துக் கொண்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம சொல்றோம் இல்ல, அது சிபிஐயா இருக்கட்டும், இல்ல இடியா இருக்கட்டும், இல்ல எந்த இன்ஸ்டிடியூஷனா இருந்தாலும் அந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் காவிமயமாக்கப்பட்டிருக்கிறது. லேட்ரல் என்ட்ரினா வேற ஒன்றும் இல்ல, சாஃப்ரனைசேஷன் ஆஃப் பியூரோக்ரஸி, அவ்வளவுதான். அப்ப சாஃப்ரனைசேஷன் நடந்தா என்ன நடக்கும்? நீங்க வந்து 2014க்கு முன்னாடி வரைக்கும் உங்க வீட்டுல இது பக்கத்துல இருக்கிறவங்க இஸ்லாமியனா நீங்க யோசிச்சிருப்பீங்களா? பௌத்தனான்னு நீங்க யோசிச்சிருப்பீங்களா? இந்துவான்னு நீங்க யோசிச்சிருப்பீங்களா? யோசிச்சிருக்க மாட்டீங்க. 2014க்கு பிறகு தினமும் ஏதாவது ஒரு செய்தியாவது இஸ்லாமியனா இந்துவா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கா? அப்ப உள்ள போயிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்கள் அந்த இந்துத்துவ அந்த சாஃப்ரனைசேஷனா தான் மொத்தமா பண்ணுவாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மார்ஜினலைஸ் கம்யூனிட்டி மக்களுக்கு வாழ்வதற்கே முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இதையும் நான் எடுத்துக்கட்டி பேசல. கடந்த 2014ல இருந்து 2024 வரைக்கும் ஐஐடிகளில் நடந்திருக்கக்கூடிய மரணங்கள், ஐஐடியில் நடந்திருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தலித் மற்றும் பழங்குடியின ஸ்டூடெண்ட்ஸ் மரணங்கள், ரோஹித் வெமுலா கேஸ் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஹராஸ்மெண்ட்டுக்கு மார்ஜினலைஸ் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய மக்களை இவர்கள் உட்படுத்துவார்கள். அதற்காக தான் RSS ஐ ஊடுருவ வைப்பதற்கு பாஜக எத்தனிக்கிறது. அதனால RSSக்கு நீங்க அப்பழுக்கற்றவர்கள் அப்படிங்கிற இதெல்லாம் இல்ல. RSS வந்து ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட். அந்த ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்டை பியூரோக்ரசிக்குள்ள விட்டா இந்தியா மட்டுமல்ல, இந்திய அரசமைப்பு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கே ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டு பார்வை முன்வைக்கிறாங்க பாஜக தரப்புல இருந்து செய்தி தொடர்பாளர்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது போல எதிர்ப்பாங்க, சத்தம் இல்லாம மாநில அரசாங்கம் எல்லா பள்ளிகளையும் அறிமுகப்படுத்திட்டாங்க.
இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அல்லது congress இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அவங்க நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல, தனியார் நிறுவனங்கள்ல மும்மொழி கொள்கை இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க.
Hindi as a choice, Hindi as a imposition. இதை தான் நம்ம வேறு பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஹிந்தி உங்களுக்கு ஒரு சாய்ஸாக வழங்கப்படுகிறது, இன்னொன்னு ஹிந்தி உங்கள் மீது திணிக்கப்படுகிறது. இந்த ரெண்டு வேறுபாடையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ல அவங்க இருக்கு அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க ஹிந்தியில வந்து 10ஆம் கிளாஸ்ல உங்களுக்கு வந்து அது ஒரு மார்க்கா வர போறது கிடையாது. 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு, இல்லை 9ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கும். அதுல நீங்க ஒரு பாஸ் ஆனாலும் ஒண்ணுதான், இல்ல 20 எடுத்தாலும் ஒண்ணுதான், 10 எடுத்தாலும் ஒண்ணுதான், ஹிந்தி தெரியாத போடான்னு எழுதி வச்சுட்டு வந்தாலும்
இல்லை, அதே போல அரசு பள்ளிகளுக்கும் கொடுத்தா என்னன்னு தான் கேட்குறாங்க.
இல்லையே, அப்படி கொண்டு வர மாட்டாங்களே. அப்ப அப்படி கொண்டு வரும்போது நீங்க குறிப்பா இந்த இந்தி திணிப்பை பத்தி மட்டும் நம்ம பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியினால் அழிந்த மொழிகள் எத்தனை? நீங்க அது ஒடிசால போய் பார்த்தாலும் சரி, இல்ல ராஜஸ்தான்ல போய் பார்த்தாலும் சரி, மகாராஷ்டிரால போய் பார்த்தாலும் சரி, ஏன் இன்னைக்கு மராட்டியர்கள் கொடி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் கன்னடர்கள் இன்னைக்கு கொடி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க? ஒடிசா மக்களுடைய மொழி என்ன ஆச்சு? இப்படி இந்த மொழிகள் எல்லாம் அழிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? இந்தியை இவங்க இன்டைரக்டா உள்ள கொண்டு வந்ததுதான். அப்ப இந்தியை இன்டைரக்டா இவங்க திணிக்கும் போது ஒருவேளை நீங்க அதை சாய்ஸா இல்லாம இம்போசிஷனா நீங்க அலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, திணிப்பதற்கு நீங்க அலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, இல்ல அதை மும்மொழி கொள்கையை நீங்க அலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தாய்மொழி அப்படின்பது அழிக்கப்பட்டுவிடும். தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அந்த பாலி அந்த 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 சிறிய வயது இருக்கு இல்லையா, அந்த ஒரு 5th 6th வரைக்குமாவது தாய் வழி கல்வியில் கற்றால்தான் வந்து அந்த குழந்தைகளுக்கான அறிவு வளருதுன்னு பல ரிசர்ச் பேப்பர்ஸே நமக்கு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இந்தி சரிங்க, இந்தி இந்தின்னு சொல்றீங்கல்ல, இந்தி பேசுற மாநிலங்கள் மொத்தம் எத்தனை? இந்தி பேசுறவங்களோட மக்கள் தொகை மொத்தம் எத்தனை? எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கு, நாங்க உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடும் நாங்க கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆங்கிலம் இருக்கு. இன்னும் உங்களுக்கு எங்க கூட கம்யூனிகேட் பண்ணணும் ஆங்கிலம் கத்துக்கிட்டு வாங்க, முடிஞ்சு போச்சுல்ல. அப்ப தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் இதை படி படி படின்னு சொல்றீங்க? இன்னொன்னு, எல்லா இண்டிகேட்டர்ஸ்லயும் இந்தியாவில் இந்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய எல்லா இண்டிகேட்டர்ஸ்லயுமே தமிழ்நாடு அஸ் அ மாநிலமா ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கு, செகண்ட் ரேங்க்ல இருக்கு, அட்லீஸ்ட் டாப் 5லயாவது வருது. நான் டாப்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க, என்கிட்ட வந்து 3வது பெஞ்சிலையும் 4வது பெஞ்சிலையும் இருக்கிறவன் நீ நான் ஃபாலோ பண்றதை பண்ணுன்னு சொன்னா எங்களால எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னென்ன காரணத்துக்காக பாஜகவை எதிர்க்கிறாங்களோ அதே விஷயங்களை அவங்க பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க.
புதிய கல்விக் கொள்கை எடுத்துக்காட்டா சொல்றாங்க அப்படின்னா இப்ப திமுக அரசு அதை ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்றாங்க, கரெக்டா? இப்போ அதுல இருக்கக்கூடிய கூறுகள் என்ன? அந்த இப்ப NCERT கூட இப்போ சமீபத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒண்ணு கிளம்புச்சு. RSS சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வராங்க. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாடு பாடநூல் கழகம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அப்ப திமுக அரசு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டாலும் கூட அது எப்படி டைலூட் ஆக்கப்படுதுன்னு தான் பார்க்கணும். இங்க களத்துல அது எந்த அளவுக்கு பிராக்டிசபிளா இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் வந்து ஹிந்தி படிங்கன்னு அவங்க சொல்றாங்களா, இல்ல வந்து நீட் எதிர்ப்பை கைவிட்டுட்டாங்களா, இல்ல வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ்ல மறுபடியும் என்ட்ரன்ஸ் exam கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எந்த அளவீட்டில் இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்களே கேட்டீங்க ஆரம்பத்துல, எல்லாத்தையும் எதுக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கீங்கன்னா, ஐடியாலஜிக்கலி எதிர்க்க வேண்டியதை எதிர்த்து விட்டு சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா டைலூட்டட் வெர்ஷனா தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. டைலூட்டட் வெர்ஷனா இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய இடத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்னு கூட சொல்லலாம். அதுல நமக்கு உடன்பாடு கூட இல்லாம இருக்கலாம். ஆனா உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு டைலூட் ஆகி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குன்றதையும் நம்ம இதுல சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இப்போ அரசு பணிகளில் இந்த இடஒதுக்கீடு முறை இது எல்லாமே வந்து குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வதந்தியை, ஒரு பீதியை உண்டாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அதுதான் நான் சொன்னேன்ல, 63 பேர் வெளியிட்டிருக்கீங்க, 63 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிருக்கீங்க 2018ல இருந்து 24 வரைக்கும். அத்தனை பேரோட பேர் லிஸ்டையும் வெளியிடுங்க. எத்தனை பேருக்கு பின்னாடி சர்மா கர்மா குருமான்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது இல்ல, யார் யார் எங்க உள்ளவங்கன்றது தெரிஞ்சு போயிடும். அதை ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன். உங்ககிட்ட டேட்டா இருக்குதானே, யாருக்கு வேலை கொடுத்தீங்கன்னு டேட்டா உங்ககிட்ட இல்லாம போகுமா? அப்ப டேட்டா வெளியிட்டா தெரிஞ்சு போயிடும்ல யார் யாருக்கு நீங்க வேலை கொடுத்துருக்கீங்கன்றது. அப்ப அதை வெளியிடாம இருக்கிறது இல்லையா, அந்த அந்த டிரான்ஸ்பரன்சியை மறைக்கிறது இல்லையா, அந்த நம்பகத்தை, அந்த ஒரு வெளிப்படைத்தன்மையை மறைக்கிறதுலயே நமக்கு ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப அந்த கேள்வியையும் நேத்து ஜிதேந்திர சிங்கோட லெட்டரையும் சேர்த்து பார்க்கும்போது அப்ப உண்மையாவே நீ கடந்த 6 வருஷமா உனக்கு வேண்டாப்பட்டவங்களுக்கு தான் வேலை கொடுத்துட்டு இருக்கேன்றது நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சே.
இப்போ யூபிஎஸ்சியில் இந்த வெள்ளை அறிக்கை கேட்கக்கூடியவங்க டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கேட்போம், டிஎன்பிசிலையும் கேட்போம். டிஎன்பிஎஸ்சில நீங்க ஏதாவது இப்படி வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்போம். டிஎன்பிஎஸ்சில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க மறுபடியும் ஒரு விஷயத்தை பாருங்களேன், நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம், நம்மளையே வந்து எங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாருங்களேன். அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், பழங்குடியின மக்கள் ஒரு இடத்துல வந்து முன்னேறி வராங்க அப்படின்னா உடனே அங்கதான் கை சுண்டுவாங்க. டிஎன்பிஎஸ்சியில அதிகமாக பயன்பெற்றிருக்கிறது யாரு? இங்க இருக்கக்கூடிய சோகால் உயர் சாதியினரா? கிடையாது. அப்ப நம்ம எதை சொல்றோம், இவங்க எதை சொல்றாங்கன்னு சொல்லி, இது எப்படின்னா ரிவர்ஸ் காஸ்டிசம் சொல்லுவாங்கல்ல, ரிவர்ஸ் காஸ்டிசம்னு ஒண்ணு கிடையாது. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ரிவர்ஸ் காஸ்டிசம்ங்கிற கான்செப்டே வந்து அது ஒரு போங்கு கான்செப்ட். அப்போ இந்த மாதிரி கொண்டு வரும்போது நீங்க இங்க மட்டும் விட்டுட்டீங்களா, இங்க மட்டும் விட்டுட்டீங்களான்னா இங்க உடல்ல இங்க எடுத்து காமிங்க, யார் முன்னேறி இருக்கான்றதை காமிங்க. அப்ப டிஎன்பிஎஸ்சியில ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் இங்க பாருங்க, இவ்வளவு பேர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் முன்னேறி வந்திருக்கிறாங்க, மற்ற சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேஷன் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கும் சேர்ந்து போராடுவோம். அப்படிதானே நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
இல்லை, திமுக அணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களே அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை தரணும், எத்தனை வன்னியர்கள் வந்திருக்கிறாங்க, நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் முன்வைக்கிறாரு.
இல்ல அப்படி கேள்விகளை அது என்ன கேள்வி எனக்கு எக்ஸாக்டா தெரியல. அப்படி கேள்விகளை முன் வச்சிருந்தாரு அப்படின்னா இந்த அரசு இப்போ நம்ம எந்த கேள்வியை ஒன்றிய அரசை பார்த்து வைக்கிறோமோ அதே கேள்வி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசை பார்த்து வைக்கப்பட்டதுன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது மாநில அரசினுடைய கடமை தான். நம்ம இல்லைன்னு சொல்ல போறது இல்லை. மாநில அரசு அதற்கான பதிலை அவங்க எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலன்னா நம்ம அதையும் கேள்வி கேட்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது.
உச்சநீதிமன்ற நீதிபதி கிரீமி லேயர் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுல அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கிரீமி லேயர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அதாவது இவரு அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா? அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு முதலமைச்சர் பங்களா கொடுக்கப்படுகிறது. அந்த முதலமைச்சர் பங்களால இருந்து அவர் வெளியே போன உடனே கங்கை நதியிலிருந்து நீரை கொண்டு வந்து நீங்க அந்த பங்களாவை கழுவுறீங்க. இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஜெகநாத் கோயிலுக்கு உள்ளே சென்று வணங்குவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த கோயிலை கழுவுறீங்க. இதெல்லாம் நான் சொன்னது வந்து சாதாரண மனிதர்கள் கிடையாது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனும் முதல் குடிமகளும், அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா, அப்போ ஒரு இடத்துல பொருளாதார உயர்வு வந்தால், இல்லை ஒரு அந்தஸ்து உயர்வு வர்றதுனால என்னுடைய சாதிய இழிவு என்னை விட்டு போய்விடவில்லை. நான் எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு போனாலும் என்னை என்னுடைய சாதியினுடைய இழுக்கை வச்சு மறுபடியும் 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 என்னுடைய சாதி பெயரையும் நான் இப்ப காலங்காலமாக அனுபவித்துக் கொண்டு வந்திருந்த அந்த சாதிய கொடுமைகளும் தான் நீங்க என் மேல இம்போஸ் பண்றீங்க. அப்போ இந்த இந்த ரெக்கக்னிஷன் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் இருக்குல்ல, இதுக்கும் ரிசர்வேஷனுக்கும் சம்பந்தம் இல்லை, பொருளாதார அந்தஸ்துக்கும் சமூக அந்தஸ்திற்கும் சம்பந்தம் இல்லை. நான் பொருளாதாரத்துல உயர்ந்தாலும் என் சமூக அந்தஸ்து இன்னும் கீழே தான் இருக்கு அப்படின்றப்போ இந்த கிரீமி லேயர் கான்செப்டே இந்த ரிசர்வேஷனை அடிச்சு உடைப்பதற்காக, இடஒதுக்கீடு அடிச்சு உடைப்பதற்காக கொண்டு வந்த ஒரு கான்செப்ட் தான். அப்ப இந்த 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 ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குற இடத்துல யார் இருக்கான்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுதான் பெரியார் வந்து ஒரு இடத்துல அடிக்கடி சொல்லியிருப்பார், நம்ம கஷ்டப்பட்டு போராடி சட்டங்களை உருவாக்குகிற நேரத்துல சட்டத்தை கையில் வச்சிருக்கிற இடத்துல அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி பெரியார் ஒரு இடத்துல கூட சொல்லியிருப்பார். அப்ப அந்த விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. என்னுடைய வாழ்க்கை, ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையோ, தலித் மக்களுடைய வாழ்க்கையோ, பழங்குடியின மக்களுடைய வாழ்க்கையோ எங்களுக்கு தானே தெரியும். எங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எங்களுக்கு தானே தெரியும். எங்களில் ஒருவர் அங்கு போய் உட்கார்ந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, அந்த இடத்திற்கு வந்த பிறகும் அவருக்கு எந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும்ன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்காரு. அதனாலதான் எங்களுடைய மக்கள் தலைவர் rahul ganthi திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் எந்த மக்கள் எவ்வளவு தொகையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த முடியும்ன்றது நமக்கு தெரியும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் இதுதான். பிரதிநிதித்துவம் வந்துவிட்டால் இந்த மாதிரியான சட்டங்களும் இந்த மாதிரியான தீர்ப்புகளும் வராது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.
மிக்க நன்றி.